இப்போ தான் வந்து நம்ம பார்க்குற 4 சீரியல் Ayyanar Thunai, Siragadikka Aasai, Mahanadhi and Pandian ஸ்டோர்ஸில் இருக்கிறதுலே பெஸ்ட் ஹீரோயின் யார், அந்த கதாபாத்திரம் யார் அப்படின்னு சொல்லி நம்மளாம் வந்து பேசி எல்லாம் பண்ணி காரண காரியத்தோடு வந்து நிலா தான் வந்து சூப்பர் பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நிலா அதை சொன்னதுக்கு அடுத்த நாளே இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறத மறைச்சிட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிற ஒரு கேள்வி இருக்குது, இது நிஜ கல்யாணம் இல்லை, இதெல்லாம் ஒரு கல்யாணமா, அதனால தான் நம்ம அதை மறைச்சிட்டோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ இது வந்து சரியா தப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பக்கத்து நியாயம் உண்மையான நியாயமான விஷயம். அவங்க அவங்க வீட்டை விட்டு ஓடி வந்தாங்க, தனக்கு தனியாக சொந்த காலில் நிற்கணும்னு நினச்சாங்க. நான் ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன்னு வழியை வந்து ஹெல்ப் பண்ணது சோழன். சோழன் ஒரு தடவை கூட தனக்கு அவங்க மேலே காதல் இருக்குங்கிறத வெளிப்படுத்தவே இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஹெல்ப் பண்ணுறாரு, ரொம்ப நல்லவராக இருக்கார், இந்த குடும்பத்தை எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாதிரி இவரும் நல்லவராக இருக்காருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட சேர்த்து பார்த்தா கொஞ்சம் கன்னிங்காக கொஞ்சம் குறுக்கு புத்தியோட நிறைய ஃப்ராடுத்தனங்கள் பண்ணி பொய் சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் சோழன். இது வரைக்கும் சோழன் ஒரு உண்மையான ஹீரோவாக அவர் நடந்துக்கவே இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சோழன் ஏதோ வந்து சோழனை ஏமாற்றிட்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலா வந்து இந்த விஷயத்தை மறைச்சு அந்த ஆஃபீஸில் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய ஒன்றும் புரியாமல் இருக்கும்போது அந்த பாஸாக இருக்க ராகவ் வந்து ஹெல்ப் பண்ணுறது, அந்த ராகவும் நிலாவும் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிறது, ஒரு கட்டத்தில் ராகவுக்கு நிலா மேலே காதல் வருது. நிலா கல்யாணம் முடிக்கிறதுன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. நிலாவுக்கும் வந்து இவரை பிடிச்சிருக்குங்கிற நிலமை வரும்பொழுது கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது தெரிய வருதோ, இல்லை இவங்க வந்து சோழனை மிஸ் பண்ணுற மாதிரி காமிக்க போகிறாங்களா, இல்லை எதுக்கு இவங்க சோழனை மிஸ் பண்ணணும், இவங்களுக்கு ராகவை தான் பிடிச்சிருக்கு, ராகவே கல்யாணம் பண்ணிக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் கமெண்ட்ல சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சோழன் நிலாவை எனக்கு வந்து மற்ற பேர் தான் பிடிச்சி, வேற பேர் இருந்தால் கூட ஓகேங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைங்க, சோழன் நிலாவை தான் ஹீரோ ஹீரோயின். சோழன் ஆரம்பத்தில் மோசமாக இருந்தாலும் போக போக வந்து மாறுற மாதிரியும் அவர் தான் அவரே வந்து அவர் செய்த தவறுகளுக்கு திருத்துற மாதிரி நிறையா விஷயம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி ஆனால் இன்னைக்கு டேட்டில் இப்போ இருக்கிற படி வந்து பார்த்தா தான் செஞ்சது தப்புன்னா அவர் நினைக்கவே இல்லை. எப்படியாச்சும் இவங்களை மேனிப்புலேட் பண்ணி இவங்க மனசை குழப்பி மாற்றி வந்து நம்ம கல்யாணம் பண்ணி உங்களை அடைஞ்சா போதும் தான் வந்து நினச்சிட்டு இருக்காரு சோழன். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இப்போ நிலா வந்து பொய் சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிலா ராகவ் அப்படின்னு புது ஜோடி உருவாச்சு அப்படின்னா அதை பற்றி உங்கள் கருத்தையும் சொல்லிட்டு மறக்காமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பல்லவனோட அம்மா கேரக்டர் வர ஆரம்பிக்கிறாங்க, கார்த்திகா அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்க, இந்த சந்தா யாதவ் வேற வந்துட்டாங்கன்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பாண்டியன் வானதி காதல் கதை வேற ஒரே டாம் அண்ட் ஜெரி மாதிரி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த சீரியல் உங்களுக்கு ஒத்து வருதுங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.